ஏங்க, நான் யாருன்னு தெரியல எனக்கு. நான் மன்னிப்பு கேட்டது எந்த வேற எதுக்கும் கேட்கல. நான் நம்ம அண்ணன் வந்து மொத தள்ளிட்டாரோன்னு நினச்சி தான் நான் மன்னிப்பு கேட்டேன். அதுக்கப்புறம் தான், ஏன்னா நான் பார்க்கவும் இல்லை. அந்த காவல்துறை ஆய்வாளர்கிட்ட அவர்கிட்ட கேட்கும் போது அவர் பாருங்க என்ன பண்ணிட்டாருன்னு பாருங்கன்னாரு. அவர் சட்டை வந்து கசங்கி இருந்தது. இப்போ நம்ம அண்ணன் தள்ளிட்டாரோன்னு நினச்சி தான் நான் மன்னிப்பு கேட்டேன். எனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை இதுக்கு, நீ எதுக்கும் நிற்கிறதுக்கு. நான் நம்ம அண்ணன் அதை பண்ணிட்டாரோன்னு நினச்சி தான் நான் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் அவர் ஒன்றுமே பண்ணலைன்றது. கண்ணு முன்னாடி நம்ம அவரை, நம்ம கூட இருக்கிறவரை வந்து குப்பை மாதிரி தூக்கி ஒரு ஜீப்புக்கு இது வேனுக்குள்ளே கூட்டு போட்டு கொண்டு போகிறாங்க. எப்படி சும்மா இருக்க முடியும்? நம்மளை நம்பி நம்ம நம்மளுக்காக வந்து நிற்கிறவங்கள. சரி, அவர் அடிச்சிட்டாரோன்னு நான் தள்ளிட்டார், அடிச்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு தெரியும். தள்ளிட்டாரோ ஏதோ பண்ணிட்டாரோன்னு நினச்சி தான், கோவத்தில் எதுவும் பண்ணிட்டாரோன்னு நினச்சி தான் நான் போய் கேட்டேன். நான் துணிஞ்சு தான் நிற்கிறேங்க. நான் துணிஞ்சு தான் நிற்கிறேன். இங்கே யாருன்னு எனக்கு தெரியல. நான் துணிஞ்சு தான் நிற்கிறேன். எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, ஒன்றும் கிடையாது.